மவுத் பிரீத்திங் முக்கியமான காரணமாக இருக்கலாம். ஸோ கூட நைட்டில் யார் படுத்துக்கிறா அவங்களை கேட்டோம்னா டென்டிஸ்ட் ஒப்பீனியன் வாங்கிறது பெட்டர். ஏன்னா ஏதாவது டென்டல் ப்ராப்ளம் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ்னாலும் ட்ரை மவுத் வரலாம். முதியோர் மருத்துவரை கேளுங்கள் நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வந்து லேட்டஸ்ட் கொஷின்ஸ் வந்து புனிதவள்ளி ஏஜ் வந்து 58. அவங்க வந்து இங்கிலீஷில் எழுதிக்கிறாங்க, நான் படிக்கிறேன், அப்போ தமிழ்லேயே அதை மாற்றி சொல்கிறேன். Good morning doctor, here is my query. I am Punithavalli, went through hysterectomy surgery 2021 வந்து அவருக்கு கர்ப்பப்பை ஆப்ரேட் பண்ணிருக்கேன். அப்போ அவங்களுக்கு ஏஜ் வந்து 58. Due to late menopause my tongue gets dried. என்னென்னா அடிக்கடி நாக்கு வந்து வறட்சியாயிருது. முக்கியமாக காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிக்கும் போது நாக்கு ரொம்ப ட்ரை ஆகி போயிடுது. Before surgery also had same problem. Operate பண்ணுறதுக்கு முந்தி இந்த ப்ராப்ளம் இருந்தது. இது எனிதிங் டு ஒரின்னு கேட்குறாங்க. இது என்ன டாக்டர், ஏதாவது பயப்பட வேண்டியதான்னு கேட்டிருக்காங்க. இவங்க வந்து ஹிஸ்டெக்டமி ஒன்று பண்ணியிருக்காங்க, that's okay. இவங்களுக்கு என்னாச்சுன்னா மார்னிங்கில் மட்டும் தான் ட்ரைன்னு சொல்கிறாங்க. மெயினி வந்து it is due to mouth breathing முக்கியமான காரணமாக இருக்கலாம். ஸோ கூட நைட்டில் யார் படுத்துக்கிறா அவங்களை கேட்டோம்னா மவுத் ப்ரீத்திங் இருக்கும், அது இவங்களும் கொஞ்சமாக குறைச்சிக்கணும். இல்லை நைட்டு ட்ரைனஸ் வரும்போது அப்பப்போ தண்ணி குடிச்சிக்கலாம். இருந்தாலும் ஒரு டென்டிஸ்ட் ஒப்பீனியன் வாங்கிறது பெட்டர். ஏன்னா ஏதாவது டென்டல் ப்ராப்ளம் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து ட்ரைனஸ் வரும். அடுத்தது வந்து உங்களுக்கு ஹிஸ்டெக்டமி பண்ணியிருக்காங்க, அதனால் sometimes you may get hormone imbalance வரலாம். ஹார்மோன் இம்பேலன்ஸ்னாலும் ட்ரை மவுத் வரலாம். எதுக்கு நீங்கள் லேடி டாக்டர் பார்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி. இந்த மாதிரியான முதியோர் நலம் சம்பந்தமான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கிறதுக்கு பூங்காற்று சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.